இப்போ வந்து நம்ம mayanur வந்து ரீச் ஆயிட்டோம். இப்போ டேம் மேலதான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். அந்த தண்ணியோட சவுண்டு கூட பாருங்க.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்களோட Happy and Strength channel. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளார போலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில எந்திரிச்ச உடனே பைக் எடுத்துட்டு ஒரு நல்ல லொக்கேஷனுக்கு போகணுன்ட்டு அப்படின்னு கிளம்பிட்டோம். நம்ம நாமக்கல்ல இருந்து கரெக்டாக முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் வந்து இந்த டேம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கரூர் வழியாக நீங்கள் வந்தீங்கன்னா கரெக்டாக இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல இந்த mayanur dam வந்து அமைஞ்சிருக்கு. நாமக்கல்ல இருந்து எப்படி போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நேராக திருச்சி ரோடு, திருச்சி ரோட்ல இருந்து வளையப்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருந்து ரைட் சைடு நம்ம கட் பண்ணணும். அந்த ரைட் சைடு கட் பண்ணிட்டோம்னா நேராக காட்டுப்புத்தூர், காட்டுப்புத்தூர்ல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ல mayanur அப்படிங்கிற ஒரு ஊர் வந்து அமைஞ்சிருக்கு. அந்த ஊர்ல அவ்வளோ அற்புதமான டேம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ஊரை சுத்திலும் பார்த்தீங்கன்னா இந்த டேம்ல இருந்து தான் தண்ணி வருது. இதை வச்சுதான் இந்த மக்கள் எல்லாம் விவசாயம் பண்றாங்க. எப்பயுமே இந்த ஊருக்கு தண்ணி பஞ்சமே வந்ததே கிடையாதாமா. வாங்க அந்த ஊரை பத்தி நம்ம பார்க்கலாம். நாங்க பைக் எடுத்துட்டு காலையிலேயே கிளம்பிட்டோம். போற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டேம்ல வர தண்ணியில இருந்து விவசாயம் பண்றாங்க. ஃபுல்லா வாழைத்தோப்பு எல்லாம் பச்சை பசேருன்னு அப்படியே செழிப்பா செம்மையா இருக்கு. பைக்ல நாங்க போகும்போது ரெண்டு பக்கமும் அப்படியே கண்புள்ளா காட்சியாவே பச்சை பசேர்னு அழகா இருக்கு. அது மட்டும் இல்லாம கிணறெல்லாம் நொம்பி தண்ணியெல்லாம் அந்த நிலப்பரப்புல அப்படியே தங்கி இருக்கிற மாதிரி ரொம்பவே அழகா இருந்துச்சு. அப்படியே ரெண்டு பக்கமும் வழித்தளத்துல அப்படியே அந்த அழகை ரசிச்சுக்கிட்டே நாங்க அப்படியே மெதுவா காலையில அப்படியே கிளம்பிட்டு இருக்கோம். இங்க பாருங்க, தண்ணியெல்லாம் அப்படியே நிக்குது.
எப்படியோ ஒரு வழியாக கிட்டத்தட்ட அப்படியே வண்டியில் மெதுவாக வந்து கிட்டத்தட்ட டேமை நெருங்கிட்டோம். டேம் பாலத்து மேலே தான் இப்போ வந்து நம்ம வண்டி போயிட்டுருக்கு. இந்த டேம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் நம்ம சேர சோழ மன்னர்களால் கட்டப்பட்டதாமா இந்த அணை. பார்க்கறதுக்கே அவ்வளோ அற்புதமான காட்சி. பாலம் போகுது போகுது போயிட்டே இருக்கு. ரொம்பவே அழகாகவும் அந்த வானத்தும் அதுக்கப்புறம் இந்த டேம்ல இருக்க தண்ணியும் பார்த்தீங்கன்னா ஈவனாக செம்மையாக அழகாக ஒரு லொக்கேஷனு. வண்டி போக போக போயிட்டே இருக்கு. இது ஒரு அருமையான மூமெண்ட்டு. உங்களுக்கு ஏதாச்சும் வீக்கெண்டு கிடச்சிச்சின்னா வீக்கெண்டில் வராமல் வீக் டேஸில் வாங்க.
இப்போ வந்து நம்ம mayanur வந்து ரீச் ஆயிட்டோம். இப்போ டேம் மேலே தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். அந்த தண்ணியோட சவுண்டு கூட பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கு. அதனோட வியூ பத்தி இப்போ நான் வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
இந்த டேமு கிட்டத்தட்ட எவ்வளோ பெரிய பரப்பில் அமைஞ்சிருக்கு. வானமும் நீரும் கலந்த அழகான காட்சி பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். கிட்டத்தட்ட இந்த டேம் வந்து இருபத்தி அஞ்சு சதுர கிலோமீட்டர் பரப்பில் அமைஞ்சிருக்காமா. அவ்வளோ அழகான காட்சி, கடல் அலை போல நீர். இந்த கதவுக்கு முன்னாடி இதை தடுத்திருக்காங்க. அதுல இருந்து தண்ணி வந்து கசஞ்சு வந்துட்டு இருக்கு. அந்த தண்ணியோட சலசலப்பு காலு காதுக்கு வந்து அவ்வளோ இனிமையா இருக்கு. இதை நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் அவ்வளோ அழகா இருக்கும். இது ஒரு பக்க காட்சி, மறுபக்கம் வாங்க பார்க்கலாம். ஏன் வந்து வீக்கெண்டில் வர வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன்னா, வீக்கெண்டில் வந்தீங்கன்னா நிறைய கும்பல் இருக்கும். இது அடுத்த புறமான காட்சி. தண்ணி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக சீறிக்கிட்டு வருது பாருங்க. இதில் குதிச்சோம்னா ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தான் நம்மளை இழுத்துட்டு போய் தள்ளிடும். அந்த அளவுக்கு ஸ்பீடு இது. வீக்கெண்டில் வந்தீங்கன்னா நல்லா வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. வீக் டேஸில் வந்தீங்கன்னா கும்பல் அதிகமாக இருக்காது. ஜாலியாக நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.
அவ்வளோ அருமையான காட்சி. தண்ணியில இறங்கணும் போல ரொம்பவே ஆசையா இருக்கு இதை பார்த்த உடனே. ஒரு வழியா அந்த பாலத்தை கடந்து நம்ம மாயனூருக்குள்ளார ரீச் ஆயிட்டோம். இங்க பாருங்க, mayanur நகராட்சி நம்மளை வரவேற்கிறது. அந்த இடத்துல ஒரு பையன் வந்து மீன் பிடிச்சிட்டு இருந்தான். என்னதான் பண்றான் அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, வலை விரிச்சு போட்ட உடனே மீன் சிக்குதா இல்லையா அப்படின்னு நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். டக்குன்னு கிட்ட போனா ஏதோ கையில எடுத்தான். கையில எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு மீன் அப்படியே அந்த வலைக்குள்ளார போட்டுட்டான். இந்த பையன்ட அட்ரஸ் கேட்டோம், எங்கப்பா மீன் கடை இருக்கு அப்படின்னு கேட்டப்ப கொஞ்ச தூரத்துல அந்த ஆர்ச்சில இருந்து உள்ள போங்கன்னா மீன் கடையெல்லாம் நிறைய இருக்கு அப்படின்னு பார்த்தோம். உள்ள போனோம்னா கெண்டை, கெளுத்தி, கொக்கு அப்படின்னு நிறைய மீன் வகைகள் வந்து வச்சிருந்தாங்க.
மீன் இப்பதான் வாங்கியிருக்கேன்.
ஒரு பொண்ணு மீன் வந்து கட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. உள்ள கிட்டத்தட்ட இருபது கடைகளுக்கு மேல இருக்கு. இந்த கடையெல்லாம் பாத்தீங்கன்னா காலையில அஞ்சு மணில இருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும் இந்த கடைகள் வந்து இயங்கிக்கிட்டே இருக்குமாமா. இவங்ககிட்டயே நம்ம சொல்லிட்டோம்னா மீனை வந்து பொரிச்சு நம்மளுக்கு தராங்க. வாரத்துல ஏழு நாளும் கடைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வாங்க, இப்ப நம்ம கிட்டத்தட்ட மீன் வாங்கிட்டோம். வாங்கிட்டு இந்த கடைகள்ல இருந்து அப்படியே மெதுவா போயிட்டு
கரெக்டாக மீன் வாங்கின இடத்துல இருந்து இங்கே ரயில்வே கேட் இருக்கு. ரயில்வே கேட்ல பக்கத்துலேயே முனியப்பன் கோயில் இருக்கு. முனியப்பன் கோயிலுக்கு ரைட் சைடில் மீன் கடை. இந்த மீன் கடையில தான் நம்ம மீன் சமைக்க கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா இந்த இடத்துல கடை வச்சு நடத்திட்டு இருக்காங்க. மீன் வந்து அந்த இடத்துல நம்ம வாங்கி இந்த இடத்துல கொண்டாந்து கொடுத்தோம்னா மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் நல்ல ஹைஜீனிக் முறையிலையும் சமைச்சு தராங்க. ஆர்டர் பேர்லையும் ஆர்டர் எடுத்து நம்ம முத நாளே வரோம் அப்படின்னா நல்லபடியாக சமைச்சு கொடுக்குறாங்க. இவங்களோட ஃபோன் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப் டிஸ்கிரிப்ஷனில் கீழே தரேன். ஏதாச்சும் ஆர்டர் இருந்துச்சுன்னா மறக்காமல் இவங்களுக்கு ஆர்டர் பண்ணி ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா சமைச்சு கொடுத்துருவாங்க. ஜிபே பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம்.
ஒரு வழியாக மீன் வந்து பொரிச்சு வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த பாலத்தை பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ நீளமாக இருக்குது. இந்த பாலம் கிட்டத்தட்ட ரெண்டு டு ரெண்டரை கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் இருக்குன்னு இந்த மக்கள் சொல்கிறாங்க. அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் வர்றதுக்கே எல்லாமே ரசிச்சுட்டு வர்றதுக்கே ரொம்பவே ஆசையாக ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்த அப்புறம் மீன் ஒரு வழியாக வாங்கிட்டு வந்துட்டு நம்ம ஆற்றுக்குள்ளார இறங்குறோம். இங்கே பாருங்க, இந்த பாலத்தில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு தூண்களாகவே இருக்கு. ஒவ்வொரு தூணும் ரொம்ப ரொம்ப பெருசாகவே இருக்கு. இந்த தூண் பார்த்தீங்கன்னா மொத்தம் அங்கிருந்து இது வரைக்கும் தொண்ணூற்றி ஏழு தூண்கள் வரைக்கும் அமைஞ்சு அமைச்சு வச்சிருக்காங்க. ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு பாலம். அது மட்டும் இல்லாமல் இந்த டேம் வந்து ரொம்பவே அழகான காட்சிகளை அடங்கி உள்ளது. இந்த நீர் ஊற்றுக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த டேம்ல பிடிக்கிற மீன் தான் அந்த இடத்துல வச்சு வித்துட்டு இருக்காங்க. எப்பயுமே மீன் வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாகவே கொடுக்குறாங்க. அதுதான் இந்த டேமுக்கான ஸ்பெஷாலிட்டி. நீங்கள் இங்கே வீக்கெண்டை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்துட்டு மீன் ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா அவங்க வந்து சமைச்சு வந்து உங்களுக்கு தந்துடுவாங்க. இந்த டேமில் எப்பயுமே வந்து நீர் வரத்து வந்து கம்மியாகிறதே இல்லாதனால ஒரு குறிப்பிட்ட சீசனில் வந்து நீர் பறவைகளும் சரி மற்ற பறவைகளும் சரி இங்கே வந்துட்டு போகிறதா நிறைய சொல்கிறாங்க. அதே மாதிரி நாங்கள் வந்து இந்த டேமுக்கு வரும்போது மேலே பாலத்துலேருந்து பார்த்தோம், நீர்வாத்துக்களும் கொக்குகளும் அதிகமாகவே இருந்துச்சு. ரொம்பவே அழகான காட்சியாக இருந்துச்சு அது. இது வந்து பக்கத்தில் ஒரு வாய்க்கால். அதை வீடியோ எடுக்கலான்னு நம்ம கிட்ட போனோம்னா அந்த பறவைகள் வந்து பறந்து பறந்து போயிடுது. அதை சரியாக நம்மளால் வீடியோ எடுக்க முடியல. ஒரு நாள் உங்களுக்கு கண்டிப்பாக நேரம் கிடச்சிச்சின்னா ஒரு நாள் இங்கே வந்துட்டு நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு குளிச்சுட்டு சந்தோஷமாக போகலாம்.
ஒரு வழியாக எப்படியோ நம்ம ஆற்றுக்குள்ளார வந்தாச்சு. இங்கே வரும்போது நீங்கள் பார்த்து வாங்க. கல் முள்ளெல்லாம் கொஞ்சம் இருக்குது, அதனால் பாறைகளும் இருக்குது, கொஞ்சம் பார்த்து வாங்க. தண்ணிக்குள்ளார நம்ம இறங்கிட்டோம். தண்ணி ரொம்பவே சில்லுன்னு இருக்குது. நல்லா ஹாப்பியான மூமெண்ட்டு. கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா நல்லா வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு போங்க. சூப்பரான ஒரு தருணம்.
இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டன் அழுத்துங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு ஷேர் பட்டன் இருக்கும், உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் புதிய வீடியோ ஏதாச்சும் உங்களுக்கு போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோல ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை இப்பதான் நீங்க பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைபரா ஆயிருங்க. நன்றி, வணக்கம்.